அந்த காலத்தில் நாங்கெல்லாம் அடி வாங்கி சமூகம் எரிக்கப்பட்டு சமூகத்தில் இந்த இனவாத அரசியல் சமூகத்தை ஒடுக்கி அடக்கி இந்த சமூகத்துக்கு துன்பம் விளைவிக்கிற அந்த நேரத்தில் இந்த சமூகம் சார்பாக Dr ஷாபி அவர்கள் சிலுவையில் அறையப்பட்டார்கள். அவர் செஞ்ச ஒரு குத்தம் இல்லை. இந்த சமூகத்தில் இனவாதிகள், இந்த சீரழிந்த இந்த இனவாத அரசியல் முஸ்லிம் சமூகத்தை தண்டிக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஷாஃபியை, அந்த Dr ஷாஃபியை சிலுவையில் அறைந்தார்கள். அவர் ஒரு பலிக்கடாவாக மாற்றப்பட்டார். நம்மளுக்காக அவரும் அவரது குடும்பமும் குடும்பத்தையும் அவர்கள் பலியெடுத்தார்கள். இது சாதாரண விடயம் அல்ல. இதற்கு துணை போன பல மீடியாக்கள், மீடியா தர்மம் இல்லாத மீடியாக்கள், இந்த இனவாத சக்திகளுக்கு, இந்த இனவாதிகளுக்கு பின்னால் கூஜா தூக்கிய இந்த மீடியாக்கள், அந்த மீடியாக்கள் ஒரு பிரெயின் வாஷ் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த எமது சமூகத்தை ஒரு டெரரிஸ்டாக, ஒரு தீ ஒரு தீவிரவாத சமூகமாக, டெரரிஸ்ட் ஒரு டெரரிஸ்ட் சமூகமாக காட்டினார்கள். அவர்கள் இந்த சமூகத்தை பிழையாக இந்த மீடியாக்களில் தொடர்ந்தும் காட்டிக்கொண்டே இருந்ததை எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. சாதாரண பான் வெட்டுகின்ற கத்தி கூட ஒரு ஆயுதமாக காட்டப்பட்டது. அதுல வேர்ஸ்ட் திங் என்ன தெரியுமா? அதை இந்த சமூகம் நம்பியது. காட்டியது வேறு, அதை நம்பியது வேறு. ஆனால் அதை நம்பியதை நான் பிழை என்று சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் that is the human psychology. Human psychology எப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு நேரேட்டிவ், ஒரு விஷயத்தை நீங்க திரும்ப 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 சொல்ற நேரம் you tend to believe. That's a normal human psychology. இதைத்தான் ஹிட்லர் செஞ்சார். You know, Hitler ஜெர்மனில அந்த யூதர்களுக்கு எதிரான ஜெனசைடை ஸ்டார்ட் பண்ற நேரம், அந்த ஜெனசைட் நடந்தது உங்களுக்கு தெரியும், நாற்பதுகள்ல முப்பதுகள்ல பின்காலத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு மார்ச் பதிமூணாம் தேதி ஹிட்லர் ஒரு மீடியா யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணினார். எங்கிட்ட அந்த தெரண ஹிரு மாதிரியான ஒரு மீடியா யூனிட் தான் அது. அந்த மீடியா யூனிட், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பேர் என்னென்றால் Reich Ministry of Public Enlightenment and Propaganda. மக்களை என்லைட்டன் பண்றதுக்காக ப்ரொபகண்டாவுக்கான ஒரு டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு சீஃபா இருந்தது ஜோசப் கோபல்ஸ் என்றவர். இவருடைய வேலை என்னன்னு சொன்னா, இந்த ஹிட்லர் அஜெண்டாவை கேரி ஆன் பண்றதுக்காக மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி அந்த யூதர்களுக்கு எதிரான அந்த நேரேட்டிவ்ஸ் அதை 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 கூடாக கம்ப்ளீட்லி பிரெயின் வாஷ் பண்ணினார். பன்னிரெண்டு வருடங்கள். எந்த அளவுக்கு அது பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டுச்சுன்னு சொன்னா, பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ண உடனே டீஹியூமனைஸ்ட் தி ஜூஸ். இன்றைக்கும் அது நடக்குது. காசாவில் நாங்கள் பார்க்கிறோம், இஸ்ரேலில் அரசியல்வாதிகள் சொல்றாங்க, Gazans are two legged animals. What is that? This is the process of dehumanization. இதுக்கு பாவிக்கிறது media. This is the old, you know, the, the tactics. This is what they do. Because the media know how the human psychology works.
So the the Hitler இந்த ஜோசப் கோபல்ஸ் பன்னெண்டு வருஷம் அந்த மீடியா ப்ரொபகண்டா செஞ்சு கொண்டு வந்தார். அது கூட என்ன நடந்ததுன்னு சொன்னா, ஐரோப்பாவில் அந்த வாழ்ந்த மக்கள் யூதர்களை மனிதர்களாக பார்க்க இல்லை. அதால யூதர்கள் நம்பர்ஸாக மாறினார்கள். They are not human, they were numbers. Like what this happens in Gaza, forty thousand people died, ten thousand people died. It's not ten thousand, five thousand, it's not numbers, man. There's a human. These are people with emotions, with, with soul, but they all dehumanized everyone. That happened. அந்த dehumanization நடந்து முடிஞ்சதோட அந்த ஜெனசைட் யூதர்களுக்காக எதிராக நடந்தது. Six million people were killed. ஆறு கோடி மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதுக்கு அதுக்குரிய ப்ரொபகண்டா பன்னிரெண்டு வருஷமாக நடந்தது. கடைசியாக ஆ- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நினைக்கிறேன் நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு அந்த Allied forces, when you were, they were closing onto them, then they were captured, and that man, Joseph Goebbels, he அவர் தற்கொலை செய்து கொண்டார். இங்குதான் டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் தேவை. ஆறு மில்லியன் மக்களை கொலை செஞ்சுட்டு ஒரு உயிர் நீ தற்கொலை செஞ்சதுக்காக உனக்கு தப்பே இல்லாது. So this proves that we need a day of judgment to give him six million times life and to kill him six million times again and again and again. That's only possible in a day of judgment. அது மட்டுமல்லாம இந்த மீடியா எப்படியான ஒரு பிக்சரை காட்டுச்சுன்னு சொன்னா, அதாவது ஷா டாக்டர் ஷாஃபி ஒரு பெரிய ஒரு அநியாயத்தை செய்ததாகவும், இந்த முஸ்லிம் சமூகம் பெரிய ஒரு அநியாயத்தை செய்ததாகவும், இந்த படுகொலைகள் செய்ததாகவும், ஈஸ்டர் பாம்பிங் செய்ததாகவும் அந்த சமூக இதை காட்டிக்கொண்டே இருந்தாங்க. இந்த பொய்யும் இனவாதமும் இந்த பொய்யும் இனவாதமும் எல்லா இடத்துலையும் அரங்கேற்றப்பட்டு அந்த you know அது மக்கள் நம்பி அது ஒரு பெரிய ஒரு ஆலமரமாக, பெரிய ஒரு விடயமாக அது காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. இது இப்படியான ஒரு ஒரு சுச்சுவேஷனில் தான் நாங்கள் வாழ்ந்தோம். அது பார்க்கிற நேரம் எங்கள் முஸ்லிம்களுக்கு எந்த விதமான பலமும் இருக்க இல்லை. அவர்கள் அடக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். They were cornered and அவங்களோட அந்த இனவாத கருத்துகளும் செய்திகளும் பொய்களும் பெரும் ஆலமரமாக, பெரும் விருட்சமாக அவர்கள் காட்டினார்கள். அந்த ஆலமரம் சரிந்து விழுந்ததை நாங்கள் கண்டோம், எங்கள் கண்களால் கண்டோம். அதனை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு குர்ஆனி ஆயா ஞாபகம் வருகின்றது. சூரத்துல் இப்ராஹிமில் அல்லாஹ் தஆலா இப்படி சொல்கின்றான்: அலம் தர கைஃப தரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபத்தன் கசஜரத்தின் தய்யிபத்தின் அஸ்லுஹா தாபித்துன் வ ஃபர்உஹா ஃபிஸ்ஸமாய் தூதி உக்குலஹா குல்ல ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா வ யத்ரிபுல்லாஹுல் அம்சால லின்னாசி லஅல்லஹும் யததக்கரூன் வ மஸலு கலிமத்தின் ஹபீஸத்தின் கசஜரத்தின் ஹபீஸத்தின் உஜ்துசத் துசத் மின் ஃபௌகில் அர்லி மா லஹா மின் கரார். இது ஒரு நீண்ட ஆயா, it's beautiful ஆயா. அல்லாஹ் தாலா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றான். ஒரு நல்ல வார்த்தைக்கு உதாரணம் ஒரு நல்ல மரத்தை போல. அந்த நல்ல மரத்திட நல்ல வார்த்தை, நல்ல சிந்தனை, நல்ல தாட், நல்ல நரேட்டிவ்ஸ், நல்ல குட் ஐடியாஸ், அதெல்லாம் ஒரு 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 நல்ல மரத்தை போல. அந்த மரத்திட வேர்கள் பூமியில் மிக ஆழமாக செல்லும், அதன் கிளைகள் வானளாவ பரவும். எனவே நாங்கள் உலகத்தில் ஒரு நல்ல வார்த்தைகள் சொல்லுவோமாக இருந்தால், ஒரு நல்ல செய்திகளை கொண்டு வருவோமாக இருந்தால், ஒரு நல்ல சிந்தனையை கொடுப்போமாக இருந்தால் அதில் இஃபெக்ட் அதுதான். அதே நேரம் இந்த கீழ்த்தரமான இனவாத சிந்தனைகள், இனவாத கொள்கைகள், இப்படியான கீழ்த்தரமான கொள்கைகள் அது எப்படின்னு சொன்னா ஒரு கெட்ட மரம் போல. It's a கலிமத்தின் ஹபீசத்தின், it's a evil word, it's like an evil tree. அதில் வேர் மேலால தான் நிற்கும், பூமிக்கு மேலால. அதுக்கு பெரிய you know கிளைகள் எல்லாம் இருக்காது, அது லேசாக பிடுங்கப்பட்டு போகும். See what happened in our society. I have a feeling that I see that as that's the tafsir that we saw for this ayah. It's so powerful.